ஆ வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் சாமி.
ஆ ஆ
இது இந்த மண்டையெல்லாம் அப்படியே அப்படியே இழுக்குது. அப்புறம் அந்த இடுப்புல இந்த இதுகிட்ட நேரா பெரண வர மாட்டேங்குது.
ஆ
இந்த நெஞ்சுக்கிட்டையும் அந்த இடத்துலயும் கொஞ்சம் அப்படியே இழுக்குது பயங்கரமா. ம்.
ம்.
அதான்.
அப்படியா? சரி.
சாப்பாடு சாப்பாடு கிடையாது.
ம்
சாப்பாடு எப்பயாவது தான் சாப்பிட்றேன். ஆனா இதுதான் இழுக்கிறேன்.
ம்.
தண்ணி இதுதான் சாப்பிட்றேன். ஜூஸ் இது மாதிரி சாப்பிட்றேன்.
சரி.
அது கொஞ்சம் ரொம்ப கழுத்து இதெல்லாம் எல்லாம் வந்து அப்படியே இழுக்குது. மேல அந்த தலையில இழுக்குது, அப்படியே நெஞ்சில இழுக்குது, ஷோல்டர்ல இழுக்குது, டைட்டா இழுக்குது. ம். டைட்டா பிடிக்குது.
அதாவது விட்டு விட்டு செய்யறதுனால அப்படியே இருக்கலாம்.
ம்.
அது அந்த விட்டு விட்டு ஏதாவது உணவு பழக்கத்தில் லேசாக இருந்தால் கூட அதனுடைய நச்சுத்தன்மை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
அந்த அந்த உள்ள அணுவளவில் சேர நச்சுத்தன்மை கூட சேரலாம்.
ஓ! சரி, சரி.
ஏன்னா உள்ள என்ன நடக்கு நம்ம ஓரளவுக்கு அனுமானிக்க முடியுமே தவிர எம்ஆர்ஐ ஸ்கேன் வச்சு பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ஓ! சரி, சரி, சரி. ஆ, ஆ.
ரத்தம் வந்து பியூர் அவனுடைய கணக்கு வந்து பிஹெச் லெவல் ஓரளவுக்கு சரியா இருந்தால் நோய் இல்லைம்பான். ஆனால் இங்கே அதையும் தாண்டி இங்கே வந்து நரம்பு அணுக்கள் துகள்ல கூட நம்மகிட்ட அழுக்கு இருக்கும்.
ஆ, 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 ஆ. ஓ! சரி, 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 சரி.
அதெல்லாம் எம்ஆர்ஐ ஸ்கேன்லேயும் வராது, சிடி ஸ்கேன்ல எதுலேயும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ. ஆ, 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 ஆ.
அவன் அவன் தோத்திட்டான் அவன்.
சரி, சரி.
பழைய இது வந்து அவனுடைய துடிப்பு வேற, நம்ம துடிப்பு வேற.
சரி சார். ம்.
நம்ம துடிப்பு வந்து அந்த நீர் மருத்துவத்தை அது சுத்தமாயிடுச்சுன்னா நீங்கள் ஓரளவுக்கு கொஞ்ச நாள் ஓரளவுக்கு சுத்தமாயிட்டா நீங்க வந்து லேசா சைவ உணவு சாப்பிட்டுட்டு நீங்க வாழலாம்.
ஆ. ம். ஆ.
இது எது முழு சுத்தம் அடையாதனால பண்ணக்கூடிய கோளாறு தான்.
ம்.
நீங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 மாசமா செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க விட்டு விட்டு.
ஆமா. விட்டு விட்டு செஞ்சுட்டு இருக்கேன்.
ஒரு ஒரு வருஷமா ஒரு வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறீங்கல்ல, ஏறத்தாழ ஒரு வருஷம்.
ஆ. சரி, சரி. ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமா. ம், ம்.
அதனால ரத்த
அந்த வெயிட் மட்டும் அந்த குறைஞ்ச மாணிக்கு அப்படியே இருக்கு. 65 கிலோல அப்படியே இருக்கு. ம். 69 கிலோல இருந்து 83 கிலோல இருந்து 60.
மற்றபடிக்கு மற்றபடிக்கு அதாவது நியூட்ரல் கிட்ட போகுது. நியூட்ரல் கிட்ட போகிறது. மற்ற ரத்தத்தை செக் பண்ண ஒன்றும் இருக்காது. அதில் ஒன்றுமே இல்லை அதில்.
ம், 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 ம்.
இந்த புண்ணெல்லாம் ஆறிடுச்சு பாருங்க. புண்ணெல்லாம் ஆறிடுது.
ஆமா, புண்ணு ஆறுது, மறுபடியும் புண்ணு வருது சாமி.
அப்போ மீண்டும் மீண்டும் அது அப்போ இன்னும் அழுக்கு இருக்குன்னு புண்ணு வந்துட்டாவே, அந்த புண்ணு வந்துட்டாவே உள்ள இருக்கிற அதுதான் இந்த விஷம சாந்தி வந்து எத்தனை தடவை ஏற்படும்னே தெரியாது.
புண்ணு வருது மறுபடியும். ஆ, மீண்டும் மீண்டும். ஆ.
பல தடவை ஏற்படலாம் சொல்லிட்டே இருங்க.
தெரியாது. ஆ, ஆ.
பல தடவை ஏற்படலாம். புத்து இதெல்லாம் பெரிய அறிவியல் இது.
ஆ. ம், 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 ம். சரி சாமி, சரி சாமி.
இதுதான் இந்த நியூட்ரான்ல உடம்பு வந்து நியூட்ரான்ல நியூட்ரினோ நியூட்ரான்ல இயங்குறது தான் அடிப்படை. இப்போ நாம அதை புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
நீங்க சாப்பிட்றோம், சுத்தப்படுத்துறோம்.
ம்.
சுத்தமா வச்சுக்கிறத கொஞ்சம் அது சிரமம் தான்.
ம், ம். ம். ம், ம், ம். சரி, சரி.
நல்லாயிடுச்சுன்னா அப்புறம் நீங்க வந்து ஒரு வேளை சாதாரண உணவு சாப்பிட்டு கூட மறுபடியும் சுத்தம் பண்ணிக்கிறது. நல்லா இருக்க விட மாட்டேங்குது.
ம். ஆ அதான், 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 அதான். ம், ம்.
ம். அது வந்து அதுவும்
சரி பார்ப்போம். இது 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 உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள டாக்ஸின் நெறைய இருக்கும் போல இருக்கு. ம்.
மறுபடியும் புண்ணு வந்துருக்குது பாருங்க.
கழிவு.
இந்த புண்ணு வர்றது நல்லதுதான்.
ஆ புண்ணு வந்துருது.
புண்ணு வந்துட்டாவே அதே நல்லாயிரும். நீங்க தேங்காய் எண்ணெய் மட்டும் போட்டா போதுமானது. அது நல்லாயிரும்.
ஓ! சரி, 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 சரி. ஒவ்வொரு நேரத்துல தோல்லாம் அரிக்குது. தோல்லாம் அரிக்குது. திடீர்னு அப்புறம் போயிருது. அப்புறம் திடீர்னு வருது. அப்புறம் அப்படியே மாறி, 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 மாறி வந்துட்டே இருக்குது.
ம். அதெல்லாம் கண்டுக்காத விடுங்க.
ம்.
அதெல்லாம் பெரிய நோயே கிடையாது. உங்களுக்கு சின்ன அணுவளவு இருக்கிற அந்த நச்சுத்தன்மை தான்.
சரி.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
சரி, சரி.
நீங்க நல்லா நடக்கிறீங்களா, அப்புறம் என்ன?
ஆ. ஆமா, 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 ஆமா. ம், ம்.
நல்லா நடக்கிறீங்க. நீங்க ஒரு இடம் உயரமான மலைக்கு இந்த திருப்பரங்குன்ற மலைக்கு நீங்க பாதி மலையை போயிட்டு வாங்க ஒரு தடவை.
ஆ. ஆமாமா. ம். ஆமா, ஆமா, ஆமா. ம், ம்.
அதுல ஏறி இறங்கி பாருங்க. புரியுதா?
ஆ சரி சாமி, சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அது ஏறி இறங்கி பார்த்தீங்கன்னாவே எல்லா வெடுக்குன்னு போயிடும். போறப்ப தண்ணியும் கருப்பட்டியும் எடுத்துட்டு போயிருங்க.
ஆ,
கருப்பட்டி பொடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
சும்மா 10 அடி 5 அடி போறப்ப சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்து குடிச்சிட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டே போயிட்டே இருந்து ஜில்லுன்னு இருக்கும். குளுக்கோஸ் ஏறிக்கிட்டே இருக்கும். ஒன்றும் பண்ணாது.
ம். சரிங்க சாமி, சரிங்க சாமி.
அந்த உடம்புக்கு பயிற்சி கொடுத்த மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஏறுங்க. போய் ஓய்வு எடுத்துக்கு போய் தூங்கிட்டு அங்கே ஒரு நாள் பூரா அங்கேயே கழிச்சிருங்க.
ஆ, ஆ. ஆ சரிங்க சாமி, சரிங்க சாமி. ம், ம்.
ஆமா.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
அப்படியே போயிட்டு அப்புறம் அங்கதான் நிறைய மரம் இருக்குது, மட்டை இருக்குது, சுனை இருக்குது, நிறைய கட்டி வச்சிருக்காங்களே.
நன்றி சாமி. ஆமா, ஆமா.
படுத்து படுத்து தூங்கிட்டு போகலாம்.
ஆமா, ஆமா. ஆமா, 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 ஆமா.
நல்லா இருக்கும்.
ம், ம், ம்.
நான் கூட
சரி சாமி. ஆ.
கோமதி நகர் கோமதிபுரம் வரலான்னு இருக்க, பார்க்கல, ஐடியா இல்லை கோமதிபுரம்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
அன்னைக்கு வந்தீங்கல்ல, அதே அந்த அந்த வீதியில பக்கத்து வீதி இடம் மாத்திட்டாங்க.
சரிங்க சரி, சரி. ஆமா, ஆமா.
அவங்க பக்கத்து வீதியில மாத்திட்டாங்க.
ஓ! சரி, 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 சரி.
ஏன்னா அந்த பக்கத்துல அந்த தாசில்தார் வீதின்னு சொல்லி அந்த தாசில்தார் வீதி நுழையுது பாருங்க அந்த இடத்துல நினைக்கிறேன்.
மாத்திட்டாங்களா சாமி? ஆ, ஆ. ஆமா. ஆ, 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 ஆ.
அந்த வீதியில முதல் அங்கிருந்து ஒரு அந்த தாசில்தார் வீதி ஒன்று தொடங்குது.
அங்க வந்திருக்காங்களோ? ம்.
அதுலேருந்து திருப்பி தான் இங்க வருவோம்.
ம், ம், ம்.
அந்த மளிகை கடையெல்லாம் இருக்கு. வந்ததுக்கு அப்புறம் தான் நாம வந்து இந்த பக்கம் திருவள்ளூர் வீதி இருக்கு, இந்த பக்கம் பொன் வீதி இருக்கும். பொன் வீதியிலேருந்து அந்த முன்னாண்ட ஒரு ஒரு 100 மீட்டர்ல மாறிட்டாங்க.
சரி, சரி. ஓ, ஓ, ஓ!
ம்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி, சரிங்க சாமி. ம்.
உங்க தனி வீடா தெரியுது வாங்க அப்படின்னாங்க. வரேன். நமக்கு வந்து அந்த இது ஃபைபர் நெட் ஒரு இருக்குன்னா ஃபைபர் நெட்ல இருக்குது, நல்லா எடுக்கும் அப்படின்னாங்க.
சரி, சரி. சரி, சரி. சரிங்க சாமி, சரிங்க சாமி.
அது ஒரு பக்கம் இருக்குது. நான் வந்து என்ன பண்ண போறேன், ஒன்றும் ஆக போறது இல்லை.
சரி, சரி. ஆ சரி, சரி.
நமக்கு செராமிக்க செய்யணும், அது பார்க்கலாம். இந்த நோபல் பரிசு வாங்கினதுக்கு அப்புறம் தான், நோபல் பரிசு வாங்கினதுக்கு அப்புறம் தான் எல்லாம் செய்யணும்.
ம். சரி.
அப்புறம் சொன்னபடி கேட்பானுங்க.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
ஒரு 2, 3 குழந்தைங்களுக்கு, ஒரு 2, 3 குழந்தைங்களுக்கு நம்ம அந்த நியூட்ரான் ஸ்டெபிலைசர் ப்ராக்டிஸ் கொடுக்கல.
சரிங்க சாமி. நன்றி சாமி.
ஒரு 6 பள்ளிக்கூடத்துல ஏதோ ஒரு குழந்தையில போய் நீங்கள் போய் ஒரு மெடிக்கல் வேஸ்ட் பாட்டில் ஒரு 20 பாட்டில் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அந்த செம்புக்கு போய் வச்சு கொடுத்து 2 குழந்தைகளை செய்ய சொல்லுங்க.
ம். ஆ, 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 ஆ.
ம். சரிங்க சாமி, சரிங்க சாமி.
ஏதோ ஒரு பக்கத்துல எலிமெண்டரி ஸ்கூல் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் ஸ்கூல்ல வாத்தியார் சந்திச்சு இந்த மாதிரி இப்படித்தான் வந்து விண்வெளி சுருங்குது, இப்படித்தான் எனர்ஜி எடுத்துட்டு நான் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி சாமி. ம். ம்.
இது குழந்தைங்க ரெண்டு சேர்த்து சொல்லுங்க.
ம்.
இப்படி ஏறி இறங்கு வந்துகிட்டே இருக்கு.
ம்.
இது ஜென்ரேட்டர் கிடையாது, எலக்ட்ரிக் இது வந்து எப்படி ஏறி உயிர் துடிப்பு எப்படி இயற்கையை சொல்லி கொடுக்குது, இயற்கை வந்து கூடுறதும் இல்லை குறையிறதும் இல்லைன்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி ஒரு ரெண்டு குழந்தைகளை செய்ய சொல்லி படம் எடுத்துடணும்.
சரி. ம். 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 ம்.
அது ஒரு மணி நேரத்தில் செஞ்சிருவாங்க.
சரி.
அதை நம்ம செஞ்சு கொடுத்துடணும்.
சரி. ம். சரிங்க சாமி.
இந்த குழந்தைகளுக்கு இப்ப இருந்து அறிவை புகட்டணும். ஒரு 100 குழந்தைகளுக்காக நம்ம செய்யணும்.
ம். ம். ம்.
அப்பதான் வந்து நியூட்ரான் என்ன, அப்ப அந்த எனர்ஜி தான் நம்ம உடம்பு இயங்கிட்டு இருக்குது.
ம்.
நியூட்ரானு நியூட்ரானா தான் நமக்கு அடிப்படை.
ம். ம். ம்.
இழந்த ஆற்றலை திருப்பி கொண்டு வரணும் இல்லையா?
ம். சரிங்க சாமி, சரிங்க சாமி. ம்.
முதல்ல இந்த வேண்டாம், முயற்சி பண்ணுங்கய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சாமி. நன்றி, நன்றி சாமி.
மறுபடியும் நாளைக்கு கூப்பிடுங்க. நன்றி.
நன்றி, நன்றி சாமி.